இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல ரொம்ப நம்ம குறுகிய பார்வையுடையவர்களா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையும் தேவையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பெருசா தெரியுது. இந்த ஜனங்கள் எல்லாரும் இப்பொழுது இருக்கிற கஷ்டத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும், இப்பொழுது இருக்கிற இந்த ரோம அரசாட்சியிலிருந்து எங்களை விடுதலையாக்கும்னு இயேசுவை நோக்கி முறையிடும் போது இயேசுவனுடைய பார்வம், வேதம் சொல்லுது, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்களேன். பிதாவானவர் குமாரனை என்ன ரட்சகராக அனுப்பியிருக்கிறார்? உலக ரட்சகராக அனுப்பியிருக்கிறார். நாங்க பார்த்திருக்கிறோம். நீ பிரேயர் பண்ணது இந்த ரோம அரசாட்சியிலிருந்து விடுதலையா, ஆனா உலகத்தையே ரட்சிக்கிறதுக்கு அவர் சிலுவையில் ஏறாருன்னு உனக்கு தெரியலையா? உலக ரட்சகராக அனுப்பினார். ஆண்டவர் ஒரு பிக்கர் ஸ்கேல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நான் உங்க வாழ்க்கையும் தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு ஒருவேளை நீங்க உங்க பர்சனல் லைஃப், உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய சில்ட்ரன், இன்னைக்கு இருக்கிற வேலை, இன்னைக்கு நம்ம வீடு, இன்னைக்கு நம்ம பணம், இன்னைக்கு இருக்கிற கடன், இதை நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா கர்த்தருடைய யோசனை எப்படி இருக்குன்னா, பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவு மேலானவைகளை கர்த்தர் உங்களுக்காக யோசித்து கொண்டிருக்கிறார். நீங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட்டை ஏதோ கூட்டத்துல ஒருத்தர் அவங்கள பார்க்காதீங்க. You are very precious to God. இந்த இடத்துல இருக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், நீங்கள் கர்த்தருடைய பார்வையில விசேஷமானவர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில காட் is ஒர்க்கிங்ன்ற அந்த ஒரு கான்சியஸ்னஸ் நமக்கு இருக்கணும். பாருங்க, ஒரு குடும்பத்துல நம்ம குழந்தையா பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா நம்ம பெற்றோர்கள் நமக்காக எங்கேயோ அவங்க நம்மை மனசுல வச்சுதான் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. நம்மளை மனசுல வச்சுதான் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்களே ஒழிய நம்மளை மறந்து ஒரு நாள் அவங்க வாழ்ந்ததே இல்லை. நாம் செய்வதெல்லாம் குழந்தைய மனசுல வச்சுதான் செய்யறோம். ஒருவேளை நம்ம குழந்தைங்களா இருந்திருப்போம். இன்னைக்கு நம்ம பெற்றோர் ஆகும்போது தான் தெரியுது எப்படி நம்ம அப்பா அம்மா மனசுல நிறைஞ்சிருந்தோன்னு. எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் மனசுல யார் இருக்காங்கன்னா குழந்தை. அப்போ ஆண்டவர் கேட்கிறார், பொல்லாத உனக்கு இவ்வளவு இருந்துச்சுன்னா எனக்கு இருக்காதா? என் மனசுல நீ நிறைஞ்சிருக்கன்றாரு. என் மனசுல நீ நிறைஞ்சிருக்க, உன்னை நான் எப்படி மறப்பேன்? உன்னை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிற உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக. இதை வந்து நம்ம பைபிள்ல படிக்கும் போது நமக்கு இல்லைன்னா ஒரு வசனம் தான் இருந்துச்சு. ஆனா ஒரு பெற்றோர் ஆகும் போது தான் நமக்கு தெரியுது, ஆமா நினைக்காம இருக்க முடியல. எங்க போனாலும் நினைவில் நிறைந்திருக்கிற பிள்ளைகளை போல கர்த்தருடைய நினைவில் நான் நிறைந்திருக்கிறேன். என்னை அவர் நினைத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய மனதில் நான் நிறைந்திருக்கிறேன். அப்போ ஆண்டவர் மனசுல நீங்க நிறைஞ்சு ஆண்டவர் உங்களுக்காக ஏதோ ஒன்றை ஆயத்தப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறார். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பெற்றோர்கள் எது எதுக்கோ பிளான் போடுறாங்க.
குழந்தைய வந்து நம்ம எந்த ரூம்ல படுக்க வைக்க போறோம், எங்க தொட்டில் கட்ட போறோம், இதுல ஆரம்பிச்சு நம்ம ஊர்ல இருக்கிற ஸ்கூல்ல எது பெஸ்ட் ஸ்கூலு, இதெல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா இன்னும் குழந்தை வெளியே வர்றதுக்கு முன்னாடி நம்ம இவ்வளவு யோசிக்கிறோம்னா அந்த குழந்தையை பற்றிய நினைவுகளால் நிறைந்திருக்கிறோம். பெஸ்டானது அந்த குழந்தை என்ன உங்க முகத்தையே பார்க்கலாம், ஆனா நீங்க அந்த குழந்தைக்கு ஸ்கூலை பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஸ்கூலுக்கு வர்றதுக்கு இன்னும் மூணு வருஷம் 4 வருஷம் ஆகும். ஆனா 4 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறதுக்கு வயிற்றுல இருக்கும் போதே யோசிக்க தெரியும்னா என் வாழ்க்கையினுடைய ஃபியூச்சரை கர்த்தர் நினைச்சிட்டு இருக்கிறாருன்ற நான். God is working. ஆண்டவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். பல நேரத்துல நர்வஸ் ஆயிடுறோம், பதட்டப்படுறோம். ஐயோ இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு பிரதர், இதுக்கு நான் என்ன பண்ண போறேனோ, என்ன பதில் சொல்ல போறேனோ, எப்படி இந்த தேவையை சந்திக்க போறேனோ, இந்த மனுஷனுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன், ரொம்ப யோசிக்கிறீங்க. நான் சொல்றேன், உங்க மனசுலலாம் ஒன்னை நீங்க ஏற்றி வச்சுக்கணும். என்னன்னா, எனக்காக வேலை செய்யற தேவன் ஒருவர் இருக்கிறார். என்னுடைய நலனை விரும்புகிற தேவன், என்னுடைய சுகத்தை விரும்புகிற தேவன், என்னுடைய சமாதானத்தை விரும்புகிற தேவன், அவர் எங்கேயோ எனக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நான் தனியா கிடையாது. You are not alone. You are not alone. தேவன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நீ ஏதோ அவ்வளவுதான், அவர் சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, இனி அவரால் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? அந்த சிலுவை தான் உலகத்தின் ரட்சிப்புக்கே காரணமாய் அமைய போகிறது. எங்க கர்த்தர் கண்டுக்கலன்னு நினைக்கிறியோ அங்கதான் கர்த்தர் முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார். God is very busy arranging things for you. நிறைய இடங்கள்ல எங்கெல்லாம் ஆண்டவர் சைலண்டா இருந்தாரோ அங்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது. When you see God is silent, தேவன் அமைதலா இருக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள், நன்மைகள் நடந்திருக்கிறது.